குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தா. ராஜானாலே பணம், புகழ், பேர் எல்லாமே இருக்கும். ஆனா இந்த ராஜா கிட்ட இல்லாத ஒரு விஷயம் ஹாப்பினஸ். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அப்செட்டாவே இருந்தா. ராத்திரி சரியா தூக்கமே இல்லை. He thought, எல்லாம் இருக்கிற எனக்கே சந்தோஷம் இல்லைனாக்க அப்ப நிஜமாவே இந்த உலகத்துல யாரு தான் சந்தோஷமா இருப்பான்னு. நெக்ஸ்ட் டே அவரோட மினிஸ்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ராஜா சொன்னா, ஊர்ல இருக்கிற எல்லாரையும் விசாரிங்க, யாராவது அவ நிஜமாவே ஹாப்பியா இருக்கேன்னு சொன்னாக்க அவளோட ஷர்ட் எனக்கு வேணும்னு. மினிஸ்டர்ஸ் சோல்ஜர்ஸை எல்லாரையும் விசாரிக்க சொன்னா. ஃபர்ஸ்ட் ரொம்ப வெல்த்தியா இருந்தவாளெல்லாம் கேட்டா. அவ எல்லாரும் சொன்னா, நாங்க ஹாப்பியா இல்லை, எங்களுக்கு அப்புறம் எங்களோட குழந்தைகள் எங்க காசெல்லாம் எப்படி வந்து செலவழிப்பான்னு நினைச்சாலே பயமா இருக்குன்னு. அடுத்தது மிடில் கிளாஸ் அண்ட் அதை விட குறைச்சலா இருந்தவாளை கேட்டா. அவளோட ஆன்சரும் நோ. They said, இப்போ இருக்கிற குழந்தைகள் அவ்வளோ டிமாண்ட் பண்றா, பணம் ரொம்ப முக்கியம், அதனால மணி பின்னாடி ஓடி ஓடியே எங்களோட லைஃப் முடிஞ்சிடும்னு எங்களுக்கு பயமா இருக்குன்னு. அடுத்தது ஒரே ஒரு ஹட் தான் பாக்கி இருந்தது. அந்த சோல்ஜர்ஸ்குள்ள பேசிண்டா, இங்க இருக்கிறவால நம்ம இந்த கொஸ்டின் கேட்கறதுல அர்த்தமே இல்லை, ஆனா ராஜாவோட ஆர்டரை நம்ம மீற முடியாதுன்னு. அந்த ஹட் வாசல்ல நின்னு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கத்தினா. ஒரு ஓல்ட் மேன் உள்ளேந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டா. அப்போ அந்த சோல்ஜர்ஸ் உடனே கேட்டா, நீங்க நிஜமாவே சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு உடனே கிளம்புறதுக்கு ரெடியா இருந்தா. ஆன்சர் கூட கேட்கல. ஆனா அந்த ஓல்ட் மேன் சொன்னா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு. அதை கேட்டோன்னே அந்த சோல்ஜர்ஸ்க்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுத்து. சரி, நீங்க போட்டுன்னு இருக்கிற ஷர்ட் கொடுங்க, அதை வந்து ராஜா கிட்ட கொடுக்கணும்னு. அந்த ஓல்ட் மேன் ஹட்டை விட்டு வெளில வந்தா. ஒரு வேஷ்டி தான் கட்டியிருந்தார், சட்டையெல்லாம் எதுவும் இல்லை. அவர் சொன்னார், சட்டை வாங்கலாம் என்கிட்ட காசு இல்லைன்னு. அந்த ஓல்ட் மேனை ராஜா முன்னாடி கூட்டிட்டு போனா. ராஜா உடனே ஓல்ட் மேன் கிட்ட கேட்டா, சட்டை வாங்கறதுக்கு கூட உங்ககிட்ட காசு இல்லை, டெய்லி சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்கன்னு. அந்த ஓல்ட் மேன் உடனே சொன்னா, என்ன பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓடி ஆடிலாம் என்னால வேலை பார்க்க முடியாது, நான் நல்லா பாடுவேன், டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் கோவிலுக்கு போவேன், ஆண்டவனுக்கு மனசால பாடுவேன், பிரசாதம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவேன்னு. அப்போ உடனே அந்த ராஜா சொன்னா, பொய் சொன்னா எனக்கு பிடிக்காது, ஏன் நீங்க நிஜமாவே ஹாப்பியா இருக்கேன்னு என்கிட்ட பொய் சொன்னீங்க, நான் ஏதாவது ரிவார்ட் கொடுப்பேன்னு நினைச்சீங்களான்னு. அந்த ஓல்ட் மேன் சிரிச்சுட்டு சொன்னா, உங்களோட ரிவார்ட்லாம் எனக்கு தேவையே இல்லை, நிஜமாவே நான் ஹாப்பியா இருக்கேன், ஏன்னா உங்ககிட்டலாம் இல்லாத ஒண்ணு என்கிட்ட இருக்குன்னு. அப்போ ராஜா வந்து அப்படி என்ன இருக்குன்னு கேட்டா. அந்த ஓல்ட் மேன் சொன்னா, contentment. I am very happy and content with what I have.
பேசிக் ஃபுட், க்ளோதிங், ஷெல்டருக்கு ஆண்டவன் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கான். அதுவே எனக்கு போரும். அதை விட வேற எதுவுமே வேண்டாம். It is very difficult. ஆனா போரும் அப்படின்னு சொல்றவா கிட்ட தான் ஹாப்பினஸ் இருக்கும். தரையில படுத்தா கூட நிம்மதியா தூக்கம் வரும். நிறைய பேருக்கு அவளோட டெய்லி லைஃப்பை ஹாப்பியா லீட் பண்றதுக்கான விஷயங்கள் இருக்கு. ஆனா இன்னொருத்தரோட அவளை கம்பேர் பண்ணிட்டு தான்கிட்ட இல்லாத விஷயத்த தேடிண்டே இருக்கிறது, அது பின்னாடி ஓடுறது, அந்த மாதிரி பீப்புள் கிட்ட ஹாப்பினஸ் இருக்காதுன்னு அவர் சொன்னார். Very very nice story. He is richest who is content with the least. நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.